தனம் இருந்தால் தானம் வேணும். இந்த கண்ணு செய்த புண்ணியம் எது? கண் செய்த புண்ணியம் எது? சான்றோரை சந்தித்தல், பார்த்தல். எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம சொல்கிறோமே, ஐயோ இன்றைக்கி இந்த மகானை பார்த்தோம் எனக்கு கோடி புண்ணியம், இன்றைக்கி இந்த கோவிலுக்கு போனோம் அவ்வளவு மன நிறைவு. கண்ணினுடைய பயனே அது செய்த புண்ணியமே சான்றோரை பார்த்தல், சங்கடமான விஷயத்தை நீங்குவதற்கான வழிகளை கண்டு ஆராய்தல். நாள்தோறும் நல்ல நல்ல செய்திகள், விஷயங்கள், அருளாளர்களுடைய வாழ்வியல் நெறிகள், மகாபெரியவருடைய சரித்திரத்தின் பெருமை, பெரிய புராணம், இராமாயணம், பகவத்கீதை என்று பல்வேறு செய்திகளை பார்த்து வருகின்றோம். ஆனால் அடுத்த தலைமுறை இந்த மண்ணுலகில் புதிய வாழ்க்கையை புடம்போட்டு தங்களுடைய தங்கம் போல வெளிச்சத்திற்கு வரவேண்டியவர்கள் நம்முடைய பாரம்பரிய பண்பாட்டு நாகரீகம், பக்தி மார்க்கம் இவற்றை தெரிந்து கொள்ள ஒரு வரியில் ஓராயிரம் செய்திகளை சொல்வதற்கு கேள்வி பதிலாக வடிவமைத்து அவ்வப்போது வழங்குகின்றோம். ஒரு கேள்வி ஒருவர் கேட்டிருந்தார். பூர்ணாகுதி என்கின்றார்களே குடமுழுக்கு வைபவத்தில், அதன் பொருள் என்ன? பஞ்சபூத சேர்க்கை, மண், விண், நீர், நெருப்பு, காற்று. அந்த மண், விண், நீர், காற்று, இதுக்கு நடுவில் நெருப்பு இருக்கே, அந்த நெருப்பில் நிற்கக்கூடிய கடவுளுக்கு நேவேத்திய பொருளாக கடவுளாகிய நெருப்பின் பசியை போக்குவதற்கான படையல் தான் பூர்ணாகுதி. அடுத்த ஒரு கேள்வி கேட்டாங்க, குடமுழுக்கிலேயே மண்டலாபிஷேகம்னு ஒரு வைபவம் நடத்துகிறாங்களே, அப்படின்னா என்ன? எல்லாம் வல்ல ஆண்டவனுக்கு ஆறு கால பூஜை செய்து, அபிஷேக ஆராதனை செய்து, தூபதீப ஆராதனை செய்து, நைவேத்தியம் செய்து வணங்கி வழிபாடு நடத்துவது தான் ஒரு மண்டல மண்டலாபிஷேகம், நாற்பத்தெட்டு நாட்கள். அதுதான் பரிபூர்ணத்துவத்தினுடைய அடையாளம். அடுத்த ஒரு கேள்வி கேட்டாங்க, சொர்ண பந்தனம் அப்படின்னா என்ன? நல்ல ஆரோக்கியமான கேள்வி. சுவாமியினுடைய சிலையையும் பீடத்தையும் இணைப்பதற்கு அஷ்டபந்தனம் அப்படின்னு பேர். அதையே தங்கத்தில் முலாம் பூசி செய்தால் அதற்கு பெயர் சொர்ண பந்தனம் அப்படின்னு பேர். அதையே வெள்ளியில பூசினா ரஜதபந்தனம் அப்படின்னு பேர். இதையெல்லாம் அடுத்த தலைமுறைகள் தெரிந்து கொள்வதற்காக நாம் சொல்கின்றோம். ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க ஒருத்தர். மனித வாழ்வில் குறைவான துன்பம் நல்ல இன்பம் பெறுவதற்கு வழி உண்டா? ரமண மகரிஷி ஒரே வார்த்தையில சொல்றார், பகவான் மீது செலுத்தக்கூடிய பக்தியும் பெரியவர்கள் மீது காட்டக்கூடிய பணிவிடையும் நமக்கு விடை சொல்லும். ஒரே வார்த்தை, கடவுள் மீது காட்டக்கூடிய பக்தியும் நம்மை விட வயதில் உயர்ந்தவர்கள், பெரியவர்கள், ஞானிகள், அருளாளர்கள், ஆசிரிய பெருமக்கள், பெற்றோர்கள், நம்முடைய உயர்ந்த உறவினர்கள் எல்லோருக்கும் நாம் காட்டக்கூடிய பணிவிடை, இந்த இரு புண்ணியத்தால் இது நடக்குங்கிறத சொல்லியிருக்காங்க.
அடுத்து ஒருவர் யுகம் யுகமாக என்று சொல்கிறார்களே, நான்கு யுகம் எது எது என்று சொல்ல முடியுமா? யுகம் யுகம் என்கிறோமே, நான்கு யுகம் எது என்று சொல்ல முடியுமா? அருமையான கேள்வி. கிருத யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இப்போ நம்ம வாழ்கிறது கலியுகம். ரொம்ப ஈஸி. கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், இந்த நான்கு யுகம். அடுத்து ஒரு நுட்பமான கேள்வியை ஒரு பெண் சகோதரி கேட்டிருக்காங்க. திருமணம் கைகூடுவதற்கு, கைகூடிய திருமணத்தில் இல்லற வாழ்க்கை இன்பத்தோடு மகிழ்வோடு வாழ்வதற்கு என்ன அபிஷேகம் ஆண்டவனுக்கு செய்யணும்? பொதுவாக நம்ம பாலால், பன்னீரால், இளநீர்னால், அரிசிமானால், பஞ்சகவியத்தால், தேனால் இப்படியெல்லாம் பண்ணுறோம். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒரு பொருளுக்கு ஒரு நன்மை உண்டு. எல்லாற்றுக்கும் ஒரு காரண காரியம். தயிர் இருக்குது பாருங்க, அந்த தயிரால் குறிப்பாக சிவபெருமான் அம்பாளுக்கு பண்ணக்கூடிய அபிஷேகம் இல்லற வாழ்க்கையில் இனிமை கூட்டும். அதாவது உங்கள் வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக சங்கடம் இல்லாமல் திருமணம் கைகூடும். கைகூடிய திருமணத்தில் கருத்தொருமித்து வாழ்வதற்கான தயிர் அபிஷேகம் மிக உயர்ந்தது அப்படின்னு ஆலய வழிபாடும் அற்புதங்களும் அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்குது. எதிரா நமக்கு யமன் அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு ஒரு அற்புதமாக சொல்கிறாங்க, நல்ல பதில். யார் அது? சேஷாத்ரி மகான் சொல்கிறார். எந்த ஒரு விஷயத்திலும் கவனமில்லாது இருத்தல். நம்ம கவனமாக இருந்துட்டால் பிரச்சனைகள் இல்லை, பதஷ்டம் இல்லை, டென்ஷன் இல்லை, ஆயிரம் சங்கடம் இல்லை. கவனமில்லாது இருப்பது தான் நமக்கு யமன் அப்படிங்கிறார். அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதிகம் படித்தவரினுடைய அடையாளம் எது? ஒரு நல்ல கொஸ்டின். இதுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் தந்த வான்மறை வள்ளுவன் சொல்கிறான், அடக்கமுடைமை, அடக்க முடியும். யாவருக்கும் நன்றாம் பணிதல் நாமார். ஆண்டவனுடைய திருப்பாதத்தை பற்றுவதற்கே அடக்கம்தான், எளிமைதான். அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, தனம் உள்ளவனுக்கு எது வேண்டும்? தனம் அப்படின்னா காசு உள்ள. வாரியார் சொல்றாரு, தான குணத்தம் வேண்டும், தான உணர்ச்சி வேண்டும். தனம் இருந்தால் தானம் வேணும். இந்த கண்ணு செய்த புண்ணியம் எது? கண் செய்த புண்ணியம் எது? சான்றோரை சந்தித்தல், பார்த்தல். எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம சொல்கிறோமே, ஐயோ இன்றைக்கி இந்த மகானை பார்த்தோம் எனக்கு கோடி புண்ணியம், இன்றைக்கி இந்த கோவிலுக்கு போனோம் அவ்வளவு மன நிறைவு. கண்ணினுடைய பயனே அது செய்த புண்ணியமே சான்றோரை பார்த்தல், சங்கடமான விஷயத்தை நீங்குவதற்கான வழிகளை கண்டு ஆராய்தல். இப்படி சின்ன சின்ன கேள்விகளால் ஒரு வேள்வி செய்யக்கூடிய கேள்வி பதிலை இன்றைய ஆனந்த ஆரம்பத்தில் சந்தித்தோம். இந்த நாள் மட்டுமல்ல, வருடத்தின் எல்லா நாளும் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் வல்ல இறையருளால் நடப்பதற்கு வேண்டி மீண்டும் நாளை காலை ஒரு அற்புதமான புத்தம்புது காலையில் ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம், சிந்திப்போம். வணக்கம்.